ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஜோதிடத்தில் முக்கியமாக கவனிக்க சொல்லப்படும் தோஷங்களில் ஒன்றுதான் பித்ரு தோஷங்க. பித்ரு தோஷம் பரிகாரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தோஷம் பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கலாம். முன்னோர்களுக்கு செய்த பாவம் தான் இப்படி நமக்கு வருது அப்படின்னு பொதுவா சொல்லப்பட்டாலும் நமக்கு ஏன் பித்ரு தோஷம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. பொதுவாகவே உடன் பிறந்தவர்களுக்கு தீங்கு செய்தாலும் கருச்சிதைவு செய்தாலும் குடும்பத்தில் துர்மரணம், தற்கொலை அல்லது கொலை இப்படி எது இருந்தாலும் கூட இந்த பித்ரு தோஷம் வருங்க. இந்த பித்ரு தோஷம் நம்மை நிம்மதியாக செயல்பட விடாது. சரி, இந்த தோஷம் இருந்தால் நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்கலாம். வேலை கிடைக்க வேண்டிய சமயத்தில் வேலை கிடைக்காதுங்க. அதாவது செய்யும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்காது. எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் தடை ஏற்படும். திருமணங்கள் கைகூடி வராதுங்க. தீராத பிரச்சனைகளை உடையவங்க, பிற மதத்தை நிந்தனை செய்யறவங்க, கடவுளை கேலி பேசுறவங்க, இப்படி பலரை பித்ருதோஷம் உள்ளவர்கள் அப்படின்னு நாம தெரிஞ்சுக்க முடியுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா முப்பது வயசுக்கு மேல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இருக்கும் தோஷத்தில் முதல் வரிசையில் இருப்பது இந்த பித்ரு தோஷம் தாங்க. அனுபவிக்க முடியாத பெரும் கொடுமையை தருவது இந்த பித்ரு தோஷம். வாய்ப்புகள் இருந்தும் பயனடைய முடியாத நிலை ஏற்படும். இந்த பித்ரு தோஷம் பற்றிய பார்வைக்கு பல நிலையில் முறைகள் இருந்தாலும் சுலபமாக அறிய ஒரு குறிப்பு இருக்குங்க. ஒருவர் ஜாதகத்தில் ஒன்னு அஞ்சு ஒன்பது மற்றும் மூணு ஏழு பதினொன்னு, அதாவது லக்னத்திலிருந்து இந்த இடங்களில் சர்வ கிரகம் என்று சொல்லப்படும் ராகு அல்லது கேது இருந்தால் இந்த பித்ரு தோஷம் உண்டுங்க. சூரியன் அல்லது சந்திரனுடன் இந்த சர்வ கிரகங்கள் சேர்ந்து இருந்தாலும் பித்ரு தோஷம் உண்டு. அதன் நிலையை சரியாக அறிந்து அதற்குரிய பரிகாரம் செய்தால் மட்டுமே இந்த தோஷம் நிவர்த்தி அடையுங்க. பொதுவாக பல ஜோதிடர்களும் தர்ப்பணம் செய்யணும், திவசம் செய்யணும். குறிப்பா ஆடி, தை மற்றும் புரட்டாசி அமாவாசையில் செய்யும் தர்ப்பணங்கள் மற்றும் திவசங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இது நம்ம கடமை தான், தோஷ நிவர்த்தி அல்ல என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. ஒரு சில ஜோதிடர்கள் திலாஹோமம் செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் எல்லாருக்கும் அவசியம் கிடையாதுங்க. இன்னைக்கு இருக்கிற நாள்ல முறையாக செய்யறவங்களும் கிடையாது, சிரத்தையாக செய்யறவங்களும் கிடையாது. நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற காலநிலை அப்படி இருக்குங்க. ராமேஸ்வரம், காசி, கயா, பாபநாசம் போன்ற நதிக்கரையில் சிரார்த்தம் செய்வது உண்டு. இது போன்ற இடங்களில் பணத்திற்காக புரோகிதம் செய்பவர்கள் உள்ள இன்றைய சூழலில் சரியானவர்களை தேர்வு செய்வது அவசியங்க. அமாவாசை அன்று சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் செய்யணுங்க. வேறு எந்த கோவிலிலும் இதை செய்ய மாட்டாங்க. திருவிளமர் என்ற இடத்தில் உள்ள பதஞ்சலி மனோகர் திருக்கோயிலில் மட்டும்தான் அன்னாபிஷேகம் செய்வாங்க. இங்க சுவாமியின் திருப்பாதம் இருக்குங்க. இது பித்ருதோஷ தடைகளை நீக்கும். திங்கட்கிழமை வரும் அமாவாசையில் அதிகாலையில் அரச மர பிரதர்ஷனம் செய்யணுங்க. முடிந்தவர்கள் சுத்தமான தண்ணீர் கலக்காத பசுவின் பாலை இந்த மரத்திற்கு கொடுக்கணும். இது திருமண தடை மற்றும் புத்திர தடையையும் தொழில் வளர்ச்சியையும் நீக்குங்க. அமாவாசை அன்று ஏழு விதமான காய்களை கொண்டு அவியல் போன்ற உணவை அவசியம் எடுத்துக்கணுங்க. இதில் குறிப்பாக வாழை மற்றும் புடலங்காய் சேர்க்கப்படணும். இதுல உப்பு இல்லாமல் அல்லது மிக குறைவாக இருக்கணுங்க. எந்த தோஷத்திற்கும் ஒரு பரிகாரம் உண்டுங்க. அது இல்லை அப்படின்னா இறைவன் கருணையற்றவன் என்பது போல ஆயிருங்க. உங்களோட நம்பிக்கைக்கு உரிய ஜோதிடரை அணுகி ஆலோசனை பெறுங்க. எல்லாராலும் செய்யக்கூடிய இந்த எளிய பரிகாரங்களை செய்து மகிழ்ச்சியும் அமைதியும் பெற வேண்டும் என்று இறைவன் திருமுன்னாடி நானும் வேண்டிக்கிறேங்க. இதனை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.